உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவிலே மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு தேவ பிரசன்ன வாக்கில் பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிடுவோம். அதே போல இந்த ஆண்டு மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய யாரோ ஒரு நபர், பெயர், ஊர், அவருடைய அதிர்ஷ்ட வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு ஆண்டும் பார்க்குறோம். அதே போல் இந்த ஆண்டும் மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபருக்கு இந்த தேவ பிரசன்ன வாக்கில் அவர் யார், அது இல்லாமல் இந்த மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நாட்கள் எல்லாம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் ஒரு தெய்வ வாக்காக கேட்கலாம். அந்த வகையில் மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள், ஆத்தா தாயி மகாகாளி ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. ஐந்து மலர்ந்து ஒன்று வெளியில் சென்றிருக்கிறது. சகோதரர்கள் சகோதர வழியிலே மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு ஒரு ஆதரவான வார்த்தைகள், பூர்வீக சொத்துக்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கு. இது இல்லாமல் தொலைதூர பயணங்களால் வெற்றி காத்திருக்கிறது. மாணவ மாணவியர்களுக்கு ஒரு செல்வ நிலையும் காத்திருக்கிறது, பரிசு நிலை காத்திருக்கிறது. வேண்டிய வேண்டிய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறப் போகிறது. நட்புகள் விரிவடையும் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒவ்வொரு துறைகள் எடுத்துக்கொள்ள எத்தனையோ துறைகள் இருக்கிறது. அந்த துறைகளிலே மேஷராசிக்காரால் கோலோன்றி கொன்றுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில் முதலிலே நாம் சட்டம், நீதித்துறை, இராணுவத்துறை, இந்த சட்ட துறைகளிலே மேசராசியில் பிறந்து அதில் பயணம் செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. மனதிலே மகிழ்ச்சியும் காத்திருக்கிறது. அதே நேரங்களிலே பணிபுரியக்கூடிய இடங்களிலே அழுத்தமும் மன அழுத்தமும் காத்திருக்கிறது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம்.
மருத்துவம் சார்ந்த, அதாவது மருத்துவம், இதுபோல ஜோதிடத்துறைகள், பேச்சுத்துறைகள், பொது வாழ்விலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இவர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கிறது. அதே போல மருத்துவர்கள், வைத்தியர்கள், ஜோதிடர்கள் இவர்களெல்லாம் கருத்துக்கள் சொல்லும்போது கவனமாக சொல்ல வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இயற்கையின் சீற்றத்தால் பலவித வினோதங்கள் நடக்க காத்திருக்கிறது. அப்படி இருக்கிறதுனால மேஷராசியில் பிறந்து இதுபோல விஷயங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் கொஞ்சம் கவனமும் நிதானமும் பொறுமையும் இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்திலே தெய்வ வாக்காக வருகிறது. அதே மாதிரி வியாபாரங்கள் செய்யக்கூடிய நபர்கள், இந்த நாட்டிலோ அயல் நாட்டிலோ வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் சிறப்பான ஒரு லாபத்தை பெறப்போகிறார்கள் அப்படின்னு இந்த நேரத்திலே தெய்வ வாக்காக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி கூலி வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள், வேலைக்கு சென்றால்தான் எனக்கு உணவு ஊதியம் அப்படிங்கிறது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த ஆண்டு திடீர் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறார். இந்த முன்னோர்கள், குலதெய்வங்கள் இவைகளெல்லாம் உங்களுக்கு ஒன்று சேர்ந்து இந்த கூலியின் அடிப்படையிலே வேலை செய்யக்கூடிய மேஷராசியில் பிறந்திருந்தால் அவர்களுக்கெல்லாம் ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கிறது அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் எடுத்து சொல்லலாம். அதே மாதிரி வயதான நபர்கள், மேஷராசியில் பிறந்து வயதான நபர்களாக இருந்தால் உடல்நிலையிலே கவனம் செலுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா கிரக மாற்றங்களும் அதோடைய தாக்கங்களும் அப்படி இருக்கிறது அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். இப்போ முக்கியமாக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ராசியிலே பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் அதிர்ஷ்ட வாய்ப்பை எப்படி பெறுகிறார்கள் அப்படிங்கிறத நாம் ஒவ்வொரு ஆண்டும் தெய்வ வாக்காக பார்க்குறோம். அந்த வகையிலே இந்த பதிவிலே யார் அந்த நபர் அதிர்ஷ்டத்துக்கு சொந்தக்காரர் அப்படின்னு நாம் ஒரு தெய்வ வாக்காக முன்னெச்சரிக்கையாக அவருக்கு நடக்க போகிற விஷயங்களை நாம் இந்த நேரத்திலே சொல்லுவோம். அந்த மலையாள பகவதியின் அருளால், அந்த மகாகாளியின் துணையோடு இந்த ஆச்சாரியார் மகாகாளி ஒரு நல்ல ஒரு வாக்கை சொல்லமா. அற்புதம். 3 முக்கூட்டு வழிகளே இருக்கக்கூடிய காரணங்களும் தெய்வ வாக்குகளையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளும்போது, பெயர் பழனிசாமி, ஊர் கோயம்புத்தூர்.
செட்டி அப்படிங்கிற பெயர் கொண்ட பாளையம், செட்டிபாளையம் அப்படின்னு இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே செட்டிபாளையம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பழனிசாமி என்கிற நபர் இருக்கிறார். 2 பெண் குழந்தையை பெற்றிருக்கிறார். போல்டு நட்டு கம்பெனிகள் அந்த ஏரியாக்களிலே அதிகமாக இருக்கிறது. அதில் ஒரு கம்பெனியில் இந்த பழனிசாமி 18 ஆண்டுகளாக பணிபுரிகிறார். அவருக்கு இந்த 30 நாள் கடந்த மறுகணம் மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு காத்திருக்கிறது. பெரிய செல்வந்தனாக மாறப்போகிறார். அவர் வாழ்வினிலே அடித்தது ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். அந்த 2 பெண்களுக்கும் வெகு விமர்சையாக திருமணம் நடத்தி கொடுக்க போகிறார். அது மட்டும் இல்லை, ஒரு செல்வ நிலை, ஒரு புகழ்ச்சி நிலையை அடையப் போகிறார். அதன் வழியிலே அவர் எந்த கம்பெனியில் 18 ஆண்டு காலம் அந்த வேலையில் அல்லாய்ஸ் அண்ட் அல்டாய்ஸ்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனிக்குள்ளே வேலை செய்யக்கூடிய அந்த பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு வந்து அதே கம்பெனி வைக்கக்கூடிய அளவிலே மிகப்பெரிய ஏற்றமார் வாழ்விலே நடக்கப் போகிறது அப்படின்னு இந்த நேரத்தில் அவர்களுக்கு முக்கியமாக ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்து சொல்லலாம். தெய்வ வாக்கு அப்படி வந்திருக்கிறது. அவர் படாத கஷ்டமில்லை, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறார். செட்டியார் அப்படிங்கிற பெயர் கொண்ட அந்த ஊரிலே இருக்கிறார். கோயம்புத்தூர் டவுனுக்குள்ளே இருக்கிறார். செட்டிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பழனிசாமி நட்டு போல்ட்டு தயார் பண்ணக்கூடிய ஃபேக்டரியிலே 18 ஆண்டு காலம் அவர் வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறார். அவருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்துவிட்டது. அவர் பெரிய செல்வ நிலை அடைய போகிறார். அவர் எந்த ஃபேக்டரியில் பணிபுரிகிறாரோ அதே ஃபேக்டரி சொந்தமாக வைக்கப் போகிறார். அந்த அளவுக்கு அந்த மகாலட்சுமி செல்வ நிலையை தரப்போகிறாள் அப்படின்னு இந்த தெய்வ வாக்கு வந்திருக்கிறது. மேசராசியில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லலாம். கோபப்படாமல் பொறுமையாக நிதானமாக எதையும் உற்று நோக்கி கவனமாக செயல்பட்டால் எல்லா விதத்திலும் நன்மை என்று தெய்வ வாக்கு வந்திருக்கிறது. அதை பயன்படுத்தி கொண்டு அதன் வழியிலே உங்களுடைய செயல்பாடை வைத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான வெற்றிகளை பெற வேண்டும் அப்படின்னு இந்த நேரத்தில் இந்த ஆச்சாரியார் கேட்டுக்கொள்கிறேன். இதே போல மேசராசி அன்பு சகோதரன் சகோதரிகளுக்கு முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை திரும்பி தருவேன். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே.